வணக்கம் ஐயா. ஐயா, பண்டைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் நூறு வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாங்க. ஆனால் தற்போதைய காலத்தில் மக்களின் ஆயுசு குறைஞ்சிக்கிட்டு வருது. சீக்கிரம் நோய் நொடி வருது. ஒரு சர்வேல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய மக்களின் சராசரி ஆயுட்காலம் ஐம்பத்தி எட்டு வயசு அப்படின்றாங்க. இது என்ன காரணம்? கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள்.
அதாவது இந்த யுகம் ஆரம்பத்தில் கிருத யுகம்னு பேர். அப்போ ஹரிச்சந்திர மகாபிரபு வாழ்ந்த காலம். மக்கள் யாரும் பொய் பேச மாட்டாங்க, எல்லாம் நேர்மையாக இருந்தாங்க. அப்போ ஆகாயத்துலேருந்து மழை பெய்யும், அந்த தண்ணியை வந்து மக்கள் குடித்தாங்க. அது வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் வாட்டர். அந்த தண்ணி எப்பயுமே கெடாது. அந்த தண்ணியை குடித்ததுனால மக்களுக்கு வியாதிகள் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் வந்து கிருதயுகம். கிருதயுகம், துவாபரயுகம், கலியுகம்னு ஒரு நாலு யுகங்கள் இருக்குது. அப்போ ரெண்டாவது யுகத்தில் வந்து ஓடக்கூடிய நீர் அமைப்பாகிய ஆற்றிலிருந்து மக்கள் வந்து அள்ளி குடித்தாங்க. ஓடக்கூடிய நீர் வந்து அழுக்கு தங்காது, அதனால் வியாதி வரலை, மக்கள் நீண்ட ஆயுளோட வாழ்ந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஓடாத தேங்கிய நீர்நிலையிலிருந்து நீர்களை அள்ளி குடித்தார்கள். அதாவது குளம், குட்டை, இந்த மாரி ஏரி, அந்த மாரி இதுலேருந்து தண்ணியை குடித்தாங்க. அதனால் கொஞ்சம் அவர்களுக்கு வியாதி வர ஆரம்பிச்சுது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வாழக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த தண்ணி நம்ம குடிக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, பூமியை தொலை போட்டு இருண்ட பூமியிலேருந்து, அதாவது கீழ் பூமியிலேருந்து தண்ணியை மோட்டர் மூலம் மேலே ஏற்றி அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம். அதாவது பாதாளத்திலிருந்து வரக்கூடிய நீரை நாம் குடிப்பதால் நமக்கு உடலுக்கு அதிக வியாதிகள் வருகிறது. ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, உணவு முறைகள் எல்லாமே மாறி போச்சு. எல்லாம் ரெடிமேட் ஃபுட்டு, பேக்கேஜ் ஃபுட்டு, அது மாதிரி வந்ததுனால அது மனித உடலுக்கு அதிகமாக ஒத்துக்கலை. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வயசு ஆனாலே மனிதனுக்கு நிறைய வியாதிகள் வந்துடுது. இந்த நீர் தான் மெயினாக மனிதனுக்கு தேவைப்படுது. இது மாற்றம் அதிகமாக இருப்பதனால் அதிக வியாதிக்கு ஆட்பட்டு இவன் ஐம்பத்தெட்டு வயதிலே இறந்து விடுகிறான். அதான் இந்திய சர்வே சொல்லுது. ஆக நம்ம வாழ்க்கை முறை இனிமேல் பழைய கதிக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் கீழே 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 தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி போர் போட்டாங்க, முந்நூறு போட்டாங்க, ஐநூறு போட்டாங்க. இப்போ ஆயிரம் அடி போர் போட்டு அதல பாதாளத்திலிருந்து கருமையான நீர் அதை எடுத்து இன்றைக்கி நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் நமக்கு அழிவுக்கு மூல காரணமாக இருக்கிறது. எல்லோருக்கும் வணக்கம்.